அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இவங்க இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்டீங்களே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம். அது எப்படிம்மா நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் காணாம போக போகுது. உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுது. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னா, நான்கு கிரகங்களின் ஒரே இடத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால ஏற்படும் ராஜயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்கும், செவ்வாய் பகவான் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்துக்களுக்கும், புதன் பகவான் அறிவு, எழுத்து, கணிதம், வழக்கறிஞர்களுக்கும், சுக்கிர பகவான் திருமண வாழ்க்கை, ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கும் காரகனாக இருக்கிறாங்க. இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியால பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட யோகம் இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா தெரிஞ்சுக்க போறோங்க. சிம்மம் ராசிக்காரங்க தைரியமான, தன்னம்பிக்கையான, ஒழுக்கமான குணங்களை கொண்டவங்க. இவங்க எதிலும் விடாமுயற்சி செய்து சொந்த காலில் நிற்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. வரக்கூடிய நான்கு கிரக பெயர்ச்சியால சிம்மம் ராசிக்காரங்களுக்கு யோகம் இருந்தா அவர்கள் தலைமை பொறுப்புக்கு போலாம், வீடு, வண்டி, சொத்து வாங்கலாம், வழக்குகள்ல ஜெயிக்கலாம், கல்வியில சிறந்து விளங்கலாம், வங்கியில கடன் பெறலாம், ஆசைப்பட்ட விஷயங்களை அடையலாம். ஜனவரி பதினஞ்சிலிருந்து பிப்ரவரி பதினஞ்சு வரை சிம்மம் ராசிக்காரங்க ஏதேனும் தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனா செவ்வாய் உச்சமா இருப்பதால இந்த காலகட்டம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் நெருங்குது. ராகு கேது இருந்தாலும் கெட்ட கிரகம் இருந்தாலும் ராஜயோகம் வரும். வங்கியில கடன் கேட்டா கிடைக்கும். வேலை மற்றும் தொழில்ல பெரிய ஆளா வரலாம். உள்நாடு மற்றும் வெளிநாடு யோகம் உண்டு. பதவி உயர்வு கிடைக்கும். திருமண தடை நீங்கும். ஜனவரி பதினஞ்சிலிருந்து ஜனவரி பதினேழாம் தேதிக்குள் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கலாம். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து வில்லங்கம் இல்லாம கிடைக்கும். எதிலும் பயப்படாம துணிந்து இறங்குனா வெற்றி நிச்சயம். தொழில் பண்ணக்கூடிய ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி சரியாக இருந்தா விசா பிரச்சனை நீங்கும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு குடியுரிமை பிரச்சனைகள் தீரும். லாட்ரி யோகம் கடுமையா இருக்கு. கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, வங்கி வேலை, மருத்துவம், யூனிஃபார்ம் போர்டு வேலை செய்யறவங்க, டிரைவர் வேலை செய்யறவங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டு வேலை செய்யறவங்க அனைவருக்கும் நல்ல வெற்றி கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு ஜனவரி பதினஞ்சிலிருந்து பதினேழாம் தேதிக்குள் நல்ல செய்தி கிடைக்கும். தனியார் துறையில வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்குங்க. தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையான நாணம் இருக்கும். இவங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கத்துடன் இருப்பாங்க. இவங்களுக்கு இனிமேல் வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும். உங்க வாழ்க்கையில கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நாகரிகமான, ஒழுக்கமான, திறமையான குணங்களை கொண்டிருப்பாங்க. இவங்க குடும்பத்தின் மீது அதிக அன்பு வச்சிருப்பாங்க. வெளிநாடு மற்றும் வெளியூர்ல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. இனிமேல் தடைகள் வராது. வேலை, தொழில், வெளிநாடு யோகம் மற்றும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும். உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய இல்லத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களுடைய மனசுக்கு ஒரு தெளிவு பிறக்க போகுதுங்க. மனக்கவலைகள் மறைய போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியத்துடன் இருப்பாங்க. இவங்க பொய் சொல்ல தெரியாத நல்ல மனுஷங்களா இருக்காங்க. கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, தொழில் பிரச்சனை போன்ற தடைகள் நீங்கும். வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்குறது, தொழில் தொடங்குறது போன்ற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் ஜாமீன் போவது, பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருக்கணும். இந்த நான்கு கிரக பெயர்ச்சியால சிம்மம் ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுது. தோல்விங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்க போகுதுங்க. திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
சிம்மம் ராசிக்காரங்க ஒரு காலகட்டத்துல சிங்கம் மாதிரி இருந்தவங்க. இன்னைக்கு அவங்க முன்னாடி கேலி கிண்டல் பேசுறது, எடை போட்டு பாக்குறதுன்னு எல்லாமே நடக்குதுங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இந்த காலகட்டம் சாதகமா இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தை உங்க வாழ்க்கையின் முன்னேற்றத்தை அடைவதற்கான வழிகளை நீங்க அமைச்சுக்கோங்க. ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய் அப்படிங்கிற பழமொழியை பின்பற்றி உங்க வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சு வெற்றி அடைய வழியை பாருங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.